Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஜம்முன்னு ஒரு பூரியை செய்ய போகிறோம். எப்பவும் வீட்டில் நம்ம பூரி கோதுமை மாவில் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற பூரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக அதே நேரத்தில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பூரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் பூரி செய்ய போகிறோம். பூரி செய்கிறதுக்கு ஒரு மீடியமான மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி, தோல் பட்டாணி தான் நான் வந்து தோலை உரிச்சிட்டு வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தோல் பட்டாணி கிடைக்கலன்னா நம்ம காஞ்ச பட்டாணியே ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதில் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு நூறு கிராம் பெரிய வெங்காயத்தை வந்து சும்மா ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரே ஒரு பல்லு பூண்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சி துண்டு சின்ன சின்னதாக ஒரு மூணு இஞ்சி துண்டு இந்த அளவில் இருந்தால் போதும், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா மீடியம் சைஸில் மூணு பச்சை மிளகா அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி ஒரு ஐம்பது எம்எல் சேர்க்குறேன். இப்போ பட்டாணியை அரைச்சிட்டு இருந்தால் அந்த பேஸ்ட் வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு வெள்ளை எள்ளு அந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. எள்ளு சேர்த்துட்டு அப்படி எண்ணெயிலேயே பொரிய விடுங்க. அந்த எண்ணெயிலேயும் ஒரு டீஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸு மிளகாத்தில் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஓமம் ஒரு கால் டீஸ்பூனு சேர்த்துட்டு அந்த எள்ளு நம்ம போட்டுருக்க அந்த சில்லி ஃப்ளேக்ஸு லேசாக மீடியமான ஹீட்டில் அப்படியே ஒரு தடவை நல்லா பொரிய விடுங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க.
அடுத்தது அந்த மிக்சி ஜாரில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்து லேசாக அலசிட்டு உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இந்த இடத்துல சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு லேசாக அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துல நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுத்து அரிசி மாவு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது பச்சரிசி மாவு தான், வறுக்காத மாவு. இது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் வெயிட்டில். அதை நம்ம வந்து இந்த பட்டாணி அந்த பேஸ்ட்டில் நம்ம அப்படியே தூவி விடணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விடுங்க. அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு கப் மாவையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த மாவு நல்லா கெட்டிப்பட்டு வரும். விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட்டுக்கிட்டேவும் அந்த கட்டிகளை லேசாக அந்த மாதிரி கரண்டிட்டை அமுத்தி விடுங்க. சின்ன சின்ன உருண்டை கட்டி இருந்தாலும் நமக்கு அது நல்லா நசுங்கி ஒன்று போல் ஒரு மாவு பதத்துக்கு வந்துடும்.
இப்போ நம்ம மாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா இது போல் கிண்டி கொடுத்துருங்க. நமக்கு நல்ல ஒரு கெட்டி அந்த மாதிரி ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வலித்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். கடாயில் இருக்கிறத அப்படியே வலித்து தட்டுக்கு மாற்றிடுங்க. அடுத்து பிசைகிறதுக்கு தகுந்தாப்புல இப்போ நம்ம இந்த தட்டில் எல்லாத்தையுமே வலிச்சு வச்சாச்சு. வலிச்சு வச்சுட்டு நம்ம இப்போ உடனே பிசைய முடியாது, நமக்கு சூடு அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறட்டும். லேசாக அந்த மாதிரி பரப்பி விட்ருங்க. இப்போ நமக்கு லேசாக வெது வெதுப்பாக சூடு ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் அடுத்து இது மேலே ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்க்குறோம். இது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். அப்போ ஏற்கனவே நம்ம அரிசி மாவு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து தான் நம்ம அந்த பேஸ்ட்டோட வேக வச்சு எடுத்திருக்கோம். அதோடு சேர்த்து நூற்றம்பது கிராம் கோதுமை மாவு சேர்த்து இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பிசையணும். இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ நமக்கு அந்த வெது வெதுப்பான சூடு இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி மாவை சேர்க்கும்போது நமக்கு பிசைகிறதுக்கு அந்த சூடு குறைஞ்சிரும். கோதுமாவை இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. பெரட்டி விட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக மல்லித்தழை நல்லா புதுசாக இலையாக கட் பண்ணி இந்த மாதிரி புதுசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருங்க. மல்லித்தழை கொஞ்சமாக இந்த மாதிரி வெட்டிட்டு உள்ளே சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சு உருட்டியாச்சு. நமக்கு ஒரு பூரி மாவு பதத்துக்கு நல்லா அந்த அளவுக்கு ரொம்ப நெழு நெழுன்னு இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாதிரி சைஸில் நம்ம மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இது மேலே காயாமல் இருக்கிறதுக்கு லேசாக கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. அடுத்து ஒரு கட்டிங் டேபிள் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மைதா மாவு தூவிக்கோங்க. மைதா மாவு இல்லை நீங்கள் கோதுமை மாவு கூட தூவிக்கலாம். பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம இந்த மாவு மேலே வச்சு லேசாக அப்படி விரலால் வட்டம் பண்ணுங்க. திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி வட்டம் பண்ணுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நைஸாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தாமல் லேசாக தேய்ச்சி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம சைஸுக்காக இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம அதை கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் அந்த மாதிரி சைஸ் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கூட அப்படியே கூட நீங்கள் எடுத்து போட்டு நம்ம இது பண்ணி ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். இது போல் நல்லா சைஸாக வட்டமாக எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் ஒரு உருண்டை பண்ணிட்டோமா, இதே போல் இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி நல்லா இது போல் வட்டம் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா சைஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதான். மீதம் இருக்கிறதையும் இது போல் நல்லா உருண்டை பண்ணி வட்டம் பண்ணிவிட்டு கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து பூரி பொரிக்கிறதுக்கு இந்த கடாயில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா நல்லா ஆவியாயிரணும். நல்லா ஆவியாகி சூடு செம்மையாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு பூரி நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வரும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து உள்ளே போட்டுக்கலாம்.
எண்ணெயில் சேர்த்துட்டு லேசாக இந்த மாதிரி ஜல்லி கரண்டிட்ட லேசாக அமுத்தி விடுங்க. இந்த மாதிரி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஒன்று போல் ரவுண்டாக எலும்பி வந்துடும். இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். லேசான அந்த ப்ரௌன் அந்த சைடு வந்தோடனே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பத்து இருபது செகண்ட்லேயே நமக்கு ரெடி ஆயிரும் ஒவ்வொரு பக்கமும். அவ்வளோதான், நமக்கு ரெண்டு பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்துடலாம். இதே போல் எண்ணெய் சூடு வந்து நல்லா ஏற்றிட்டு தான் நம்ம ஒன்று ஒன்று போடணும். அப்படின்னா தான் நமக்கு எல்லாமே நல்லா ஒன்று போல் உப்பி வரும். பார்த்தீங்கன்னா நல்லா சைஸாக ஒன்று போல் உப்பி வந்துருச்சு. அவ்வளோதான். இங்கிட்ட ஒரு பத்து இருபது செகண்ட், அங்கிட்ட ஒரு பத்து இருபது செகண்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இதே போல் நம்ம தேய்ச்சி வச்சிருக்கக்கூடிய பூரி எல்லாத்தையுமே நீங்கள் எண்ணெயில் போட்டு சூப்பராக பூரியாக அப்படியே பொரிச்சு எடுத்துருங்க எண்ணெயில். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான ஒரு மெத்தடில் பூரி, அதாவது பட்டாணி பூரி அருமையாக தயாராக இருக்குது. அதிலேயே நம்ம தேவையான டேஸ்ட்டுக்கு காரசாரம் எல்லாத்தையுமே சூப்பராக சேர்த்து அருமையாக தயார் பண்ணியிருக்கோம். நல்லா சூப்பராக பஞ்சு மாணிக்கு நல்லா நைஸாக இருக்குது. அப்படியே பிச்சு ம் எந்த வித சைடிஷ்டும் தேவையில்லை. நல்லா அந்த பட்டாணியோட டேஸ்ட்டு, அந்த காரசாரம் நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த பட்டாணி பூரியை வந்து ஒரு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், ஒரு டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். சும்மா அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு பட்டாணி பூரி செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.